Hi friends, welcome to my kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு கிறிஸ்மஸ் ரெசிபி தான். கிறிஸ்மஸ் அன்றைக்கி எல்லோரும் பிரியாணி பண்ணுவீங்க. இது வந்து ambur biriyani seeraga samba அரிசியில் பண்ணியிருக்கிறேன். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இது காஞ்ச மிளகாய் பேஸ்ட் போட்டு பண்ணுவோம். அது மாதிரி இஞ்சி தனியாக பூண்டு தனியாக போட்டு வதக்குவோம். இது ரெண்டு மூணு தான் உங்களுக்கு டி டிஃப்ரெண்ட்டு, மற்றபடி நார்மலாக பண்ணுற மாதிரி தான். இது தம் பிரியாணி. அரை கிலோ சிக்கன் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அரை கிலோ பிரியாணி, அரை கிலோ அரிசிக்கு அரை கிலோ சிக்கன் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது வந்து சீரக சம்பா அரிசி ஒரு மணி நேரத்து அரை மணி நேரத்துக்கு முன்னாடி கழுவி நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவி ஊற வச்சுக்கோங்க. எந்த கிளாஸில் மெஷர்மெண்ட்டோ அதுதான். இப்போ இதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு ஆயிலும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் விட்டுக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மே பிரிஞ்சி இலை நல்லா பொரிய விடுங்க. பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நாலு வெங்காயம் நீள வாக்கில் நறுக்கிய நாலு வெங்காயம் நல்லா வதக்க விடுங்க. கலர் வந்து சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் நல்லா வதங்க. அதுக்காக ரொம்ப ப்ரௌன் ஆக வேண்டாம். வெங்காயம் வதக்கிறதுக்கு தான் உங்களுக்கு டைம் எடுக்கும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. ரொம்ப ப்ரௌன் ஆக்கிடாதீங்க. இதுக்கு வந்து நம்ம இப்போ பூண்டு பேஸ்ட்டு மட்டும் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. இஞ்சி தனியாக பூண்டு தனியாக போடணும். அதுக்கப்புறம் இது காஞ்ச மிளகாய் வந்து எந்த காஞ்ச மிளகாய் உங்களுக்கு காரத்துக்கு தேவையோ அது மாதிரி எடுத்து நல்லா ஒரு அஞ்சாறு காஞ்ச மிளகாய் எடுத்து நல்லா வெந்நில ஊற வச்சுட்டு அரைச்சிக்கோங்க. அந்த பேஸ்ட் போடுங்க. அது உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. அதுவும் நல்லா வதங்கி வருது. இந்த சமயத்தில் நம்ம இஞ்சி போட போகிறோம். இஞ்சி அதே மாதிரி ரெண்டு டீஸ்பூன் போடுங்க. இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதனால தான் இந்த வித்தியாசமான ரெசிப்பியை இன்றைக்கி நான் போட்டிருக்கிறேன். Ambur chicken biriyani. தக்காளி வந்து நாலு வெங்காயத்துக்கு எந்த பிரியாணியாக இருந்தாலும் நாலு வெங்காயத்துக்கு ரெண்டு தக்காளி கணக்கு வச்சுக்கோங்க. காரத்துக்கு உங்களுக்கு பச்சை மிளகாய் எவ்வளோ தேவையோ நீங்கள் போட்டுக்கலாம். சில பேர் பிரியாணி கொஞ்சம் காரசாரமாக விரும்புவீங்க, அது போட்டுக்கோங்க. நல்லா தக்காளி நல்லா ஸ்மாஷ் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்குங்க. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு வந்து லாஸ்ட்லேயே ஒரு வாட்டி செக் பண்ணிக்கலாம். அதனால் மினி மினிமம் உப்பை போட்டுக்கோங்க. இப்போமே நல்லா வெங்காயம் தக்காளியெல்லாம் உப்பு போட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கும் பாருங்கள். இப்போ வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புளிக்காத நல்லா கட்டி தயிர் ஊற்றிக்கோங்க. இது கூடவே கொத்தமல்லி புதினா கைப்பிடி அளவுக்கு எடுத்து போடுங்க. நல்லா கழுவிட்டு போடுங்க. மண்ணுங்கன்னு இல்லாமல் பார்த்துக்கோங்க. நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா எல்லாத்தையும் வதக்குங்க. உங்களுக்கு மசாலா தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொத்தமல்லி புதினா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும்.
நல்லா வதங்கி வந்துட்டு இப்போ வந்து கரம் மசாலா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா போடுங்க. லெமன் ஜூஸ் விட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் விடுங்க. நல்லா மசாலையை நல்லா அடி பிடிக்காமல் கிளறி விடுங்க. இப்போ வந்து நம்ம சிக்கன் ஆட் பண்ண போகிறோம். சிக்கனை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் அந்த மசாலாவிலே கொஞ்சம் நேரம் வதக்குங்க. கொஞ்சம் வதக்குனதுக்கு அப்புறம் தான் நீங்கள் மூடி வைக்கணும். ஏன்னா உங்களுக்கு தண்ணி ஜாஸ்தி விடாதீங்க. தண்ணி விட்டிங்கன்னா சிக்கன் ரொம்ப தண்ணி ஆயிரும். இதை இப்படியே நீங்கள் மூடி வச்சு வேக வச்சுருங்க. சிக்கன் இதிலே நல்லா வெந்துடும் பாருங்கள். பாருங்கள், சிக்கன் நல்லா வெந்துட்டு அப்படி இருந்து உங்களுக்கு தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். அதனால தான் தண்ணி விடாதீங்கன்னு சொன்னேன் நான். சிக்கனில் தண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு அரிசி போடும்போது தண்ணியோட அளவு மாறும்போது சாதம் குழஞ்சி போயிடும். இப்போ நம்ம வந்து ஒன்றரை, அதாவது ஒன்றரை டம்ளர் அரிசி, அதாவது ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்துருக்குன்னா நான் அதுக்கு வந்து மூணு டம்ளர் தண்ணி ஊற்றுறேன் பாருங்கள். ஒன்றரை ஒன்றரை தான், ஒன்றுக்கு ஒன்றரை. அப்போ ரெண்டுக்கு நம்ம மூணு கிளாஸ் தண்ணி விடணும். ஊற வச்சு அரை மணி நேரம் நீங்கள் ஊற வச்சிங்கன்னா உங்களுக்கு ஒன்றரை தண்ணி கரெக்டாக இருக்கும். நல்லா மூடி வைங்க. தண்ணி நல்லா கொதித்து வரணும். இந்த நேரத்தில் நீங்கள் உப்பு கூட நீங்கள் டெஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அரிசியை போட போகிறோம். அரிசியை போட்டுட்டு கொஞ்சமாக லேசாக கிளறி விட்டுட்டு ஓப்பன் குக் பண்ணுங்க. மூடி வைக்கக்கூடாது. சோறும் அரிசியும் தண்ணி லெவல் ஒன்று போல் வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் தம் போடணும். தம் போடுறதுக்கு வந்து நம்ம ஒரு தோசைக்கல் எடுத்து போட போகிறோம். ஒரு தோசைக்கல் எடுத்துகிட்டு தம் போடுவோம். நல்லா கனமான ஒரு தோசைக்கல் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே இந்த பிரியாணி பாத்திரத்தை வச்சுட்டு ஃப்ளேமை வந்து லோ ஃப்ளேமாக ஆக்கிட்டு பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் திறந்தே பார்க்க வேண்டாம். அப்படியே மூடி வச்சுட்டு பதினஞ்சு நிமிஷம் கழித்து நீங்கள் எடுத்தீங்கன்னா சாதம் உதிரி உதிரியாக அவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்கள். இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.